எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். வெள்ளிக்கிழமையில் சமையலறையில் இதை வைத்தாலே போதும், பணத்தை அதிகமாக சேர்க்கலாம், பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். சும்மா இதை மட்டும் வச்சுட்டா போதுமாமா, சம்பாதிக்க தேவையில்லையா, வேலை செய்ய தேவையில்லையான்னு நினைக்காதீங்க. செய்யும் தொழிலே தெய்வம், உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்மளுக்குடைய தெய்வமே செய்கிற தொழில் தான். யார் ஒருத்தர் தொழிலுக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்க வீட்டில் பணம் வந்து ரெட்டிப்பாகும், பணம் வந்து வந்து கொண்டே இருக்கும். வீண் விரைய செலவெல்லாம் போகாது, வெட்டி செலவாக ஆகாது. அது தொழிலுக்கு மரியாதை கொடுக்குறவங்கள பார்த்தீங்கன்னா, சரிம்மா இதை நான் பண்ணுறேன், நம்பிக்கையோடு இதை நான் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறவங்க முழு நம்பிக்கையோட மகாலட்சுமியை மனசில் நினச்சி எப்போ செய்யலாம்? இது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், இல்லைன்னா சுக்கிரன் ஓரையில் செய்யலாம். ஏன்னா இந்த ஒரு விஷயங்கள்லாம் நம்ம நல்லா தான் உழைக்கிறோம், உழைப்புக்கேற்ற உடம்ப நல்லா வருத்தி உழைக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டு வேலை செய்கிறதுக்கே ஒரு மாதிரி பால் மாத்தம் படுவாங்க. சட்டு புட்டுன்னு எழுந்தோம், அந்த வேலையை முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்து உக்காருவோம் அப்படின்றது இருக்காது. அது வீடு ஒரு தலைக்கீழே கிடக்கும், ஆனால் அந்த வீட்லேயே அவங்க உட்காந்துக்கிட்டு நிம்மதியாக இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. எப்பவுமே ஓரளவுக்கு அந்த வீடை ஏற கட்டி அழகு வைக்கிறது. எப்பவுமே ஒரு சுத்தமில்லாத இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டா. அதே மாதிரி சத்தமான பேச்சு, அதிகமான சண்டைகள்லாம் நடக்குதுன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டா. அதே மாதிரி நறுமணம் மிகுந்த இடத்துல நல்ல ஒரு மல்லிகைப்பூ மணம், இல்லை வத்தியோட மணம், அதுக்காக நீங்கள் தான் சொன்னீங்கம்மான்னு சொல்லிட்டு ஒரு 5 வத்தி 6 வத்தி ஏற்றி வச்சிடாதீங்க. ஒரே ஒரு வத்தி ஏற்றி வைங்க. ஏன்னா இப்போ இருக்கிற வத்திகளில் எது வந்து ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த புகையும் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணும். அதனால் சொல்கிறேன், என் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் நான் வீடியோஸில் நிறைய நான் சொல்லணும்னு நினைப்பேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த புகை வாசனை, நிறைய சாம்பிராணி போடுறேன், நல்ல தூய்மையான சாம்பிராணி, பால் சாம்பிராணின்னு கேளுங்க. அந்த சாம்பிராணியை ஒரு தரம் போடுங்க. அதை நம்ம வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை மாதத்துக்கு ஒரு நாள் போட்டால் கூட நம்ம வீடு வந்து நல்ல ஒரு சுத்தபத்தமான வீடாக ஆயிடும். எந்த வீடுல ஒரு சுத்தமாக இருக்குதோ, எந்த வீடு அதிக பேச்சு, திமிர் கொண்ட நடை, காலை நடக்கும் போதே பார்த்திங்கன்னா அவங்க திமிர் கொண்ட நடையால் காலை டப்பு டப்புன்னு வைப்பாங்க கீழே பொத்து பொத்துன்னு. அந்த மாதிரி வைக்கிற வீட்டில் லக்ஷ்மி தங்க மாட்டா, கிளம்பிடுவா. எனக்கு அதே மாதிரி சொல்லுவாங்க, வீடு துடைக்கும் போது கூட ஒரு சில பேர் வியாழக்கிழமையே துடைக்கிறாங்க, சில பேர் வெள்ளிக்கிழமை துடைக்கிறோம். அதனால எந்த தவறும் கிடையாது. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் செய்யாமல் அடுப்பு மேடையை துடைக்கிறது, வீடை துடைக்கிறது, கேஸ் அடுப்பை அந்த சாமி அறையை துடைக்கிறதுன்னு ஒரே நேரத்தில் துடைக்கக்கூடாதுன்னு வாங்க. ஒரு நேரம் இப்போ ஹாலையும் கிச்சனையும் துடைக்கிறீங்கன்னா மறுநாள் ரூமை அந்த மாதிரி தொடைங்க. ஏன்னா மகாலட்சுமி எங்கே உட்காருவா? தொடச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த வீட்டை, வீட்டான வீட்டில் தினம் தினம் துடைக்கக்கூடாது. சில பேர் தேவையில்லாத செலவுகள் வருதுமான்னா இதுதான் காரணம். ரெண்டாவது, நெகட்டிவிட்டி வீட்டில் நிறையா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை தினந்தோறும் விளக்கு ஏற்ற ஏற்ற அந்த வீடு விளங்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வீடியோவில் உப்பு ஜாடியை வச்சுருக்கிறேன், தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். காலையில் எழுந்து நீங்கள் தீபம் ஏற்றிட்டு இந்த வேலையை செய்ய, நான் சொல்கிறது இதை செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஹோரை இருக்கு இல்லைங்களா, அந்த சுக்கிரன் ஹோரையில் இதை நீங்கள் செய்யலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. சில பேர் கேட்குறீங்க, மதியம் 1 to 2 சுக்கிரன் ஹோரையில் செய்யலாமா, இல்லை நைட்டு வருது அதில் செய்யலாமாமான்னு. அதில் செய்கிறத விடவே காலையில் எழுந்த உடனே ஒரு குளியல் போடுறோம் இல்லைங்களா, சுத்தபத்தமான ஒரு குளியல். அந்த குளியலில் போட்டுட்டு நீங்கள் இதை செய்யும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பாகும். எந்த ஒரு விஷயமுமே பணத்தை வந்து பட்டுவாடா பண்ணுறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காதுன்னுவாங்க. அந்த மாதிரி அந்த தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும் உங்கள் வீட்டில். சரி, நான் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதில் நான் இதை செய்கிறேன். அதே மாதிரி குட்டியாக பூஜை அறையில் கூட குட்டியாக ஒரு கோலம், நம்மளால் எங்களுக்கு தெரிஞ்சதை போடுங்க. ஆனால் அந்த கோலம் என்பது எப்பவுமே மங்களகரத்தை குறிக்கும். நம்ம வீட்டு வாசலில் கோலம் இருந்தாலே மகாலட்சுமி அழையா விருந்தாளியாக வந்து உட்காந்துருவான்னு சொல்லுவாங்க. அதனால தான் காவி போடுறவங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், காவி போடுறவங்க அருமையாக காவி போட்டு வைப்பாங்க. அந்த காவி போட்டால் கூட அழையா விருந்தாளியா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவா. இப்போ நான் அந்த தீபத்தை நான் ஏற்றுறேன் முழு நம்பிக்கையோட. அதில் நான் சொல்லுவேன் இல்லைங்களா, எப்பவுமே தீபம் ஏற்றும் பொழுது மனசில் முழு நம்மளுடைய குடும்பத்தோட இது மட்டும்தான் நமக்கு இருக்கணும். நம்ம குடும்பத்துக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலே நம்ம நாடே நல்லா இருக்கும். அந்த மாதிரி இதை நீங்கள் நினச்சி ஏற்றுங்க. சில பேர் நிறைய பேர் கேட்பீங்க, இந்த மாதிரிம்மா நான் இதை பண்ணேன், எனக்கு இதை பண்ணோன்னே எனக்கு கிடச்சிச்சு. அதே மாதிரி இந்த விஷயம் பூ வச்சு ஒரு பூவை வச்சு அந்த தீபத்தை நம்ம ஏற்றிக்குவோம். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வெள்ளிக்கிழமையில தான் செய்யணுமா, நாளைக்கு விட்டுட்டா அடுத்த வெள்ளிக்கிழமையில கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். எப்பவுமே மகாலட்சுமியோட முழு அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா சுத்தமான ஒரு வார்த்தை, எந்த நேரம் பார்த்தாலும் பொய் பேசாமல், எப்போ பார்த்தாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாயை திறந்தாலே பொய்யாவே பேசுவாங்க. அந்த பொய் பேசுகிற வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மனசை வெள்ளையாக வச்சுக்கிட்டு நம்ம இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும், நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். நீங்கள் மனைவிமார்கள் இதை செய்யும் பொழுது கணவனுடைய சம்பளம் ரெட்டிப்பாகும். நீங்கள் செய்கிற ஒரு தொழில் கூட, நம்ம ஒரு வீட்டில் ஒரு தொழில் செய்கிறோம், அந்த தொழில் நம்மளுக்கு ரெட்டிப்பாக்கும். நம்மளுக்கு தொழில் ரெட்டிப்பாகிறத விட அதனுடைய வருமானம் நம்ம கையில் தங்கும். சேமிப்பு தாமா இல்லை, ஒரு கிராம் தங்கம் கூட என்கிட்ட இல்லைம்மான்னு நினைக்காதீங்க. 1 கிராம் வாங்க முயற்சி பண்ணி நான் சொல்கிற மாதிரி அந்த தங்கத்தை தென்மேற்கு மூலையில் வச்சு அதுக்கு மேலே ஒரு கண்ணாடி, அந்த தங்கம் வந்து கண்ணாடியில் தெரிகிற மாதிரி பிரதிபலிக்கணும். அதை மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ஒரு கிராமாக சேர ஆரம்பிச்சிடும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் போட்டது இப்போ வந்து டைமண்டு கற்கண்டு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 3 பவுன்லே எல்லாமே வந்துடுது. 3 பவுன் நான் இதுவாக சொல்கிறேன், பிள்ளைங்க நிறைய பவுனு நிறைய சேர்க்கணுன்னு தான் என்னோடய ஆசை. நிறைய நகைகள் சேரணும்னு தான் எனக்கு ஆசை. சொல்கிறேன், நான் 1 கிராம் கூட இல்லாதவங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். இப்போ இந்த கல்லுப்பு எப்பவுமே நீங்கள் வந்து குறைவில்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த ஒரு அரை ஜாடி ஆன உடனே நம்மளுடைய உப்பை எடுத்து நீங்கள் உப்பு வந்து இந்த நேரத்தில் போயும் வாங்கலாம். சுக்கிரன் ஓரையில் போய் வாங்கிட்டு வந்து பாருங்கள் ஒரு வாரம். அதுக்கப்புறம் உங்களுடைய அபிவிருத்தி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இந்த கல்லுப்பை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த கல்லுப்பில் ஒரு விஷயத்தை இதை சேர்த்து வைக்கணும். ஒரு விஷயம் இல்லை, 2 பொருள் இதில் நம்ம வைக்க போகிறோம். அந்த 2 பொருளுமே வசிய சக்தி வாய்ந்தது. கல்லுப்பு கூட இந்த பொருட்கள் சேரும் பொழுது நம்ம வீட்டில் நம்ம வாராத பணம் வந்து சேரும். ரொம்ப நாளாக எனக்கு சொத்து பிரியாமல் இருந்ததுமா, அந்த பிரிஞ்சு எனக்கு வந்ததுமான்வாங்க. ஒரு சிலர் அந்த வீடை விற்றாதாமா எனக்கு இது அந்த வீடு விற்க மாட்டுதுமான்றவங்களுக்கு அந்த வீடு விற்று உங்களுக்கு நல்லது நடக்கும். நான் அதுக்காக இருக்கிற வீட்டை விற்கணும்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அந்த பிரச்சனை முடியணும் அப்படின்னா இப்போ ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து காமிச்சேன் பாருங்கள். அந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்ம அதில் வைக்கணும். முடிஞ்சால் பித்தளை கலரு பித்தளையில் வந்துக்குதுங்களா, அந்த 5 ரூபாய் நாணயத்தை கூட நீங்கள் அதில் வைக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு நான் போய் தேடினா பித்தளை நாணயம் எனக்கு கிடைக்கல. இது வந்து 5 ரூபாய் நாணயம் தான். இது திட்டாக இருக்கும் இல்லைங்களா, அது நல்லா வெயிட்டாக இருக்கும். அந்த 5 ரூபாய் நாணயத்தை உள்ளே வச்சுருங்க. இது உப்பு கூட வச்சுட்டு நம்ம அதுலேருந்து உப்பு எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த ஒரு தவறும் வந்துடாது. இந்த உப்பு கூட இந்த நாணயம் எப்பவுமே அந்த காலத்தில் கூட நாணயம்லாம் உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து உப்புக்குள்ளே வச்சுருப்பாங்க போல இருக்குது பணத்தை, அதனால தான் இவங்கக்கிட்ட பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அடுத்தது என்னென்னா வசம்பு. இந்த வசம்பு என்பது உங்களுக்கு அபிவிருத்தியை, பணத்தை வசியம் பண்ணக்கூடியது. இதை நீங்கள் வைக்க வைக்க நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். வெற்றி நிச்சயம்.